அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
என்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும்.
சாந்தி நிலவட்டும்.
மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. என்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
குறைவுக்கான எட்டு காரணங்களை பற்றி என்று போதிக்கின்றேன். மக்களின் தேவைகள் கிடைக்காததற்கான எட்டு காரணங்கள். ஏன் அவர்களுக்கு நிறைவில்லை? ஏன் அவர்கள் சம்பளத்தையே நம்பி வாழ்கிறார்கள்? ஏன் மற்றவர்களுக்கு ஒன்றையுமே கொடுக்க முடியாது என்று <clears throat> அவர்கள் எண்ணுகிறார்கள்? தேவன் நம்மை நினைத்திருக்கிறார் என்பதே என்னை மிகவும் கவர்ந்துள்ளது. தேவனை பற்றிய மக்களின் நினைவுகள் என்னை வருத்தப்படுத்துகிறது. அவரை நம்மால் சரியாக பார்க்க முடியாததால் அவரை வெளிப்படுத்த முடியாது. தேவன் தன்னை கவனித்துக் கொள்ளுவார். நான் இங்கும் அங்கும் ஓடிச் சென்று அவருக்காக உழைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. நாம் ஏன் சரியாக தேவனை வெளிப்படுத்த முடியவில்லை என்றால் அவர் இருக்கின்ற வண்ணமாக நாம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை குழப்பமாக இருந்தால் அதனால் நாம் அடையக்கூடாத மோசமான குழப்பத்தில் நாம் விழுவோம். நாம் எப்போதும் முன்னேற வேண்டும். அதை பற்றி இவ்விதம் காண்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மகிமையின் மேல் மகிமை அடைந்து நம் வாழ்க்கை மாறி முன்னேற்றம் அடைகிறோம். நீங்கள் ஒரு பயணத்தில் உள்ளீர்கள். ஆனால் பயணம் என்றால் எங்காவது செல்ல வேண்டும். ஒரே இடத்தில் எப்போதும் நிற்பது பயணம் அல்ல. நீங்கள் நாற்பது ஆண்டுகளாக ஒரே மலையை சுற்றி வந்தால் இப்போதாவது தாண்டி செல்ல வேண்டும். நாம் நம்மை கவனித்துக் கொள்ளும் மக்களாக மாற வேண்டும். நமக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை தேவை. வேதம் நமக்கு எல்லாவற்றிலும் நிறைவையே வாக்களிக்கிறது. மக்கள் இதை பற்றி பலவிதமாக சிந்திக்கின்றார்கள். ஆனால் நாம் குறைவோடு வாழ்வதையோ, சம்பள செக்கை மாதா மாதம் எதிர்பார்த்து வாழ்வதையோ, கடனில் இருப்பதையோ, திவாலாகும் நிலைமையில் உள்ளதால் தற்கொலை எண்ணமும், நமது ஒரு மாத சம்பளத்தை வாங்காவிட்டால் பொருளாதாரம் குறைந்து சீர்குலைந்து விடும் நிலைமையையும் பற்றி வேதம் கூறவில்லை. தமது மக்களுக்காக தேவன் இவ்விதமாக திட்டமிடவில்லை. திருச்சபையில் பணத்தை பற்றி பேசுவது நல்லது, ஏனென்றால் இயேசு அதை பற்றி அதிகமாக பேசியுள்ளார். பணத்தை பற்றிய பல காரியங்களை வேதத்தில் பார்க்கிறோம். பணமும் நமது பொருளாதாரமும் நமக்கு மிக முக்கியமாகும். பணத்தை பற்றிய பலவித கொள்கைகளும் தர்க்கங்களும் உள்ளன. என்னை விசுவாச செழிப்பை போதிப்பவர் என்று சொல்கின்றார்கள். அந்த லேபிளை நான் விரும்பவில்லை. ஆனால் விசுவாச செழிப்பின் பிரசங்கி என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏழ்மையின் பிரசங்கியாராக இருக்க நான் எப்போதும் விரும்புவதில்லை.
ஆகவே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். செழிப்பின் போதகர் என்றால் என்னவென்று ஆச்சரியம் அடைகின்றேன். செழிப்பின் போதகர்கள் என்று இருந்தால் ஏழ்மையை போதிப்போரும் இந்த உலகில் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த இரண்டு போதகர்களில் யாருடைய பிரசங்கத்தை மக்கள் கேட்பார்கள்? யாராவது ஏழ்மையை நம்புகின்றார்களா? அப்படி இல்லை என்றால் அவர்கள் செழிப்பை நம்பித்தான் ஆக வேண்டும். <laughs> அதை ஆராய்ச்சி செய்வது அற்பமானதாகும். தெருவில் யாரிடமாவது சென்று ஏழ்மையில் சந்தோஷப்படுகிறீரா என்று கேட்டால் இல்லை என்றே பதில் வரும். ஏழ்மையில் நம்பிக்கை கொண்டுள்ளீரா? ஏழையாக வேண்டும் என்று நம்புகிறீரா? ஏழையாக மாறுவதை பற்றி நான் பிரசங்கம் செய்யட்டுமா? இது வேடிக்கைதான். ஏனென்றால் செழிப்பை நம்பாதவர்களும் கூட ஏழ்மையை பற்றி கேட்க விரும்புவதில்லை. பிறகு எதை நம்புகிறீர்கள்? எனக்கு புரியவில்லை. சரி, பிசாசுக்கு தேவனுடைய பிள்ளைகள் நன்மைகளை பெறுவது பிடிக்காது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அநேக மக்கள் தேவனுடைய பிள்ளைகளை தேடி வருவார்கள். ஆதியாகமத்தில் இப்போது நீங்கள் பார்த்தால் ஈசாக்கு அந்த ஆண்டில் விதை விதைத்தான், நூறு மடங்கு பலனை பெற்றான். எனவே பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டனர் என்று பார்க்கின்றோம். ஏனென்றால் அவன் ஒரு விசுவாசி, அவன் தேவ பயம் உள்ளவன். விதையை விதைக்க அவனுக்கு தெரியும். தேவனுடைய தத்துவங்களுக்கு கீழ்ப்படிந்ததால் தேவன் அவனுக்கு விளைச்சலை கொடுத்தார். அதனால் அவிசுவாசிகளான பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமைப்பட்டார்கள். ஆம், அவிசுவாசிகள் நம்மை பார்த்து நமக்குள்ளவற்றை பெற விரும்புவார்கள். பணம் போன்றவற்றை மட்டும் நான் இங்கு குறிப்பிடவில்லை, அது முக்கியமானதும் அல்ல. செழிப்பு என்பது வங்கி கணக்கு மட்டுமல்ல. ஆனால் மக்கள் உங்களை பார்த்து உங்கள் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் பற்றி பொறாமைப்பட வேண்டும். அவர்கள் நம்மை பார்த்து நம்மிடம் உண்மையாக நடக்க வேண்டும். மேலும் நாம் இளமையாக காணப்பட வேண்டும். சரி, நான் என் தோற்றத்தை மாற்ற முடியாது என்று சொல்ல வேண்டாம். ஆம், உங்களால் முடியும், உங்களால் முடியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களிடம் உள்ளதை எடுத்து அணிந்து கொள்ள வேண்டும், உங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக எழுபத்தைந்து வயது வரை காத்திருக்க வேண்டாம். வாழ்வில் சீக்கிரமாக இதை துவங்குங்கள். கிறிஸ்தவர்கள் வயதாக ஆக நேர்த்தியாக காணப்படுகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய திட்டத்தை பின்பற்றி கவலையின்றியும் பதற்றமின்றியும் வாழ்கின்றார்கள். நான் ஒன்று சொல்கிறேன், கசப்புணர்வு உங்கள் தோற்றத்தை சீரழிக்கும். பொறாமையும் பேராசையும் எலும்புருக்கி என்று வேதம் சொல்கிறது. நொறுங்கின ஆவி எலும்புகளை உலரச் செய்யும். மனதில் உள்ளவை வெளித்தோற்றத்தை மாற்றாது என்று சொல்லாதீர்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரிந்துவிடும். உண்மையை அறிய வேண்டுமானால் நான் முப்பத்தைந்து வயதில் எடுத்த என் படத்தில் உள்ளதை காட்டிலும் பல ஆண்டுகளுக்கு பிறகு என் முகம் அழகாக தோன்றுகிறது. என் முகத்தில் இருந்த துக்கமே அதற்கு காரணமாகும். என் வாழ்நாள் முழுவதும் இருந்ததை காட்டிலும் இப்பொழுது நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். ஏன் தெரியுமா? கடந்த ஐந்து ஆண்டுகளாக என் வாழ்வில் உள்ள அழுத்தங்களை களைவதில் அக்கறை செலுத்தி வருகிறேன். மன அழுத்தம் மரணமாகும். அது உன்னை முற்றிலுமாக கொல்லும். நாம் எப்பொழுதும் அழுத்தத்தில் இருப்பதற்காக படைக்கப்படவில்லை. நாம் பொருளாதார சிக்கலில் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நமது வாழ்வின் குறைகளுக்கு எட்டு காரணங்கள் உள்ளன. முதல் காரணம், மக்கள் ஏழ்மையாக இருப்பதற்கான மனநிலையை பெற்றுள்ளார்கள். தேவனை பார்க்க வேண்டிய விதத்தில் அவர்கள் பார்க்கவில்லை. நீங்கள் பெறுவதற்கு தகுதியில்லாத ஒன்றை தேவன் உங்களுக்கு தர மாட்டார். உங்களிடம் உள்ளதை பாருங்கள் என்று சொன்னால் உங்கள் முன்னால் உள்ள பொருளாதாரத்தை பாருங்கள் என்று அதற்கு அர்த்தம் இல்லை. அப்படி நான் கூறவும் இல்லை. உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் நினைக்கும் போதும், அதை பற்றி நீங்கள் பேசும் போதும், நீங்கள் விசுவாசிப்பது உங்கள் முன்பாக வரும் என்றே கூறுகிறேன். பலருக்கு தங்கள் எதிர்காலம் பற்றிய நேர்மறையான தரிசனம் இல்லை. அவர்கள் பார்க்கலாம் என்று சொல்வார்கள். எனக்கு தெரியாது, நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன், ஆனால் சந்தேகமா இருக்கு. வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை தான். பாட்டிக்கு பிரச்சனை, அம்மாவுக்கு பிரச்சனை, மேலும் எனக்கும் பிரச்சனை வரும். எங்களுக்கு எப்போதும் ஒன்றும் கிடைக்கவில்லை, எனவே எனக்கு எந்த மாற்றமும் வராது என்பார்கள். அல்லது தங்களுக்கு கல்வி இல்லாததால் எப்போதும் ஒன்றும் கிடைக்காது என்று எண்ணிக்கொள்வார்கள். உனக்கு அவை தேவை இல்லை. உனக்கு தேவ தயவு உள்ளது. அது கிடைப்பதானால் கிடைக்கட்டும், அது அற்புதம். ஆனால் கிடைக்காவிட்டாலும் தேவன் உனக்கு கிருபை பாராட்டுவார். நீ தேவனுடைய மனிதன் என்பதாலேயே முன்னேற்றம் பெறுவாய். ஏனென்றால் உண்மையான முன்னேற்றம் தேவனிடமிருந்தே வருகிறது. மற்றவர்களுக்குள்ள பட்ட படிப்பு இல்லாமல் வேலையில் நீ உயர்வு பெற முடியாது என்று நினைத்தால் அதற்கும் உனக்காக ஒரு காரியம் வரும். இதை கவனியுங்கள். தேவன் யோசேப்புடன் இருந்தார். எனவே அவன் அடிமையாக இருந்த போதிலும் வெற்றி உள்ளவனாக அவன் விளங்கினான். அற்புதம். உன்னுடைய உழைப்பின் பலனாக உனக்கு தேவைக்கு அதிகமான செழிப்பு உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. தேவன் எப்படியோ சிரமத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. உன் தேவைக்கு அதிகமாக நீ பெறவே அவர் விரும்புகிறார். ஆனால் நீயும் அவ்விதமாகவே காண துவங்க வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பு தேவன் என் வாழ்வில் ஒன்றை உணர்த்தினார். இங்குள்ளவர்களில் சிலரோ அல்லது டிவியில் பார்க்கிறவர்களோ இதை உணர வேண்டும். இல்லை என்றாலும் நான் சொல்வதை சற்று கவனியுங்கள். செழிப்பை பற்றி நான் போதிப்பவளாக இருந்த போதும் அதை நான் கற்க வேண்டியிருந்தது. நான் செழிப்பை நம்புகிறேன் என்று சொல்லியும் தாழ்ந்த மனநிலையோடு தான் இருந்தேன்.
எனக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. அதற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லுங்கள். சரி, பல ஆண்டுகளாக எங்கள் வாழ்வில் போதுமான பணமின்றியும் பணத்தை கவனமாக கையாளவும் எல்லாவற்றையும் கணக்கிட்டே செய்யவும் மளிகை கடைக்கு கால்குலேட்டரோடு செல்லும் நிலையும் இருந்தது. ஏனென்றால் மளிகைக்காக என்று ஒதுக்கிய பணத்தை விட ஐந்து ரூபாய் கூட அதிகம் செலவு செய்ய முடியாமல் அந்த சூழ்நிலையில் நான் இருந்தேன். எல்லோரும் இதன் வழியாக செல்லாவிட்டாலும் சிலராவது இதை அனுபவித்திருப்பீர்கள். பின்பு நான் வேதத்தை விசுவாசித்து விதைக்க துவங்கினேன். பணம் இல்லாத சில நேரத்தில் என் படுக்கையில் இருக்கும் படுக்கை விரிப்பையோ அல்லது சுவரில் உள்ள படங்களையோ எடுத்து எவருக்காவது கொடுப்பேன். ஏனென்றால் ஈகையின் வெளிப்பாட்டை நான் பெற்றேன். நீங்கள் விதைப்பதையே அறுப்பீர்கள். என்னுடைய குடும்பத்தினருக்கு நல்ல பொருட்கள் தேவை. அதோடு நாங்கள் கொடுக்கும் மக்களாகவும் திகழ வேண்டும். என் வாழ்நாள் முழுவதையும் பழைய பொருட்களை வாங்கியும் என் பிள்ளைகளின் காலணிகளுக்காக தேவனை விசுவாசித்திருக்கவும் நான் விரும்பவில்லை. புதிய பொருட்கள் தேவை என்றால் தைரியமாக சென்று வாங்க இயல வேண்டும். பழையவற்றை வாங்குவதை குறைவாக நான் சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும். எப்போதும் கறியும் ரொட்டியும் சாப்பிடுவதற்கு பதிலாக ஸ்டீக் தேவை என்றால் அதை வாங்கவும் என்னிடம் பணம் இருக்க வேண்டும். நான் எப்போதுமே நகரில் உள்ள எளிமையான உணவு விடுதிக்கு சென்று ஒன்று இரண்டு மூன்று ரூபாய்க்கு சாப்பாடு வாங்குவதற்கு விரும்பவில்லை. நகரில் உள்ள சிறந்த உணவு விடுதிக்கு சென்று மற்றவர்களைப் போல நல்ல உணவை சாப்பிடவே விரும்புகிறேன். அப்படி விருப்பத்துடன் பொருட்களை நாடுவது தவறே இல்லை. மலைகளில் உள்ள ஆயிரம் ஆயிரம் ஆடு மாடுகள் தேவனுக்கே சொந்தமாகும். உங்களுக்கு நல்ல ரசனை இருந்தால் அது உங்கள் தேவனுடைய ரசனை தான். ஆமென். இந்த வெளிப்பாட்டினை பெறவும் இதை விசுவாசிக்கவும் துவங்கிய போதும் நான் கீழ்த்தரமான ஆவியுடனேயே செயல்பட்டு வந்தேன். உதாரணமாக, நாங்கள் முன்னேறி கொஞ்சம் பணம் சேர்த்த பிறகும் நான் கடையில் சென்று இரண்டு மூன்று நாள் பழையதான ரொட்டியே வாங்கினேன். ஏனென்றால் அது சற்று குறைந்த விலையில் எனக்கு கிடைத்தது. சரி, பழைய ரொட்டியை வெறுத்தேன், அதை விரும்பவில்லை. நான் சாப்பிடும் ரொட்டி மென்மையும் புதிதுமான நல்ல ரொட்டியாக இருக்க வேண்டும். நான் உணவு விடுதியில் சென்று வாங்கும் போது பழையதும் இரண்டு நாட்கள் வெளியில் கிடந்து பின்பு வறுத்ததுமான ரொட்டியாக இருக்கும். அப்படியானால் தேவன்தான் என்னை மாற்ற வேண்டும். ஒரு நாள் மளிகை கடைக்கு சென்றேன். அங்கு புது ரொட்டியோடு ஒருவரை பார்த்தவுடன் அதன் மேல் ஆசை ஏற்பட்டது. ஆனால் என்னுடைய மாம்ச எண்ணத்தால் மூன்று நாள் பழையதான ரொட்டிகளை வாங்கி என் வண்டியை நிரப்பினேன். ஏனென்றால் அதில் எனக்கு ஒரு ரொட்டிக்கு பத்து சென்ட் வீதம் தள்ளுபடி கிடைத்தது. இப்போது என்னை கவனி என்று தேவன் மேலும், ஜாய்ஸ், என்னால் உனக்கு புதிய ரொட்டி கொடுக்க முடியும் என்று நீ நினைக்கவில்லையா? தேவன் நமக்கு நல்லவற்றை கொடுத்தாலும் நாம் அதை பெற்றுக்கொள்வது இல்லை. நாம் அந்த மட்ட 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 மட்டமான எண்ணத்தில் நின்று விடுகிறோம். அந்த ரொட்டியை வாங்க என்னிடம் பணம் இருந்தது, அதை நான் வாங்கி இருக்கலாம். ஆனால் பொருளாதார பயத்தின் காரணமாக பல காலம் அதில் சிக்கியதால் நான் செலவிட அவசியமானதை மட்டுமே செலவிடும்படி தடுக்கப்பட்டேன். அதைத்தான் நான் செய்தேன். என் கணவர் தலையிட்டு அதை எனக்கு தெளிவுபடுத்தினார். என்னவென்றால், இந்த சிறு கூண்டிற்குள் உள்ள முட்டைகளே எனக்கு போதும் என்னும் விதத்தில் நான் செயல்பட்டேன்.
நான் இங்கே செய்ய வேண்டிய எல்லாவற்றையுமே முடிந்தவரை சிக்கனமாக செய்து அதன் மூலம் வங்கிக் கணக்கில் அவசர தேவைகளுக்காக அதிகம் சேமிப்பேன். அதனால் நான் தேவனை நம்ப வேண்டிய தேவையில்லை. இது தேவனை விசுவாசிப்பதாய் கூறினாலும் நானே ஒரு பாதுகாப்பு திட்டத்தை வைத்துக் கொண்டு தேவன் துணை செய்யாவிட்டாலும் சமாளித்து விடலாம் என்று நினைப்பதாகும். இதை யாராவது புரிந்து கொண்டீர்களா? சரி. மளிகை கடையில் மொக்கையான கேன்களை பத்து சென்ட் என்று விற்பார்கள். அவற்றில் லேபிள் இருக்காது. அதிலும் கைவரிசையை காட்டினேன். நான் விசுவாசத்தோடு செல்வதாக எண்ணி இந்த லேபிள் இல்லாத கேன்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு போனால் பழங்கள் இருக்கும் என்று நினைத்தேன். ஒரு நாள் இவ்விதம் வீட்டிற்கு சென்று திறந்து பார்த்தபோது அதில் பூனையின் உணவு இருந்தது. மேலும் என் வீட்டில் பூனையே இல்லை. ஒன்று தெரியுமா? நான் அந்த பத்து சென்ட்டுகளை வீணாக்கியதற்கு பதிலாக புதிய ரொட்டிகளை வாங்கியிருந்தால் பயன்பட்டிருக்கும். பிறகு என்ன நடந்திருக்கும் என்றால், பல சமயம் நமக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லையே என்று நினைக்கின்றோம். ஆனால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம் என்று நினைத்து பார்ப்பேன். தள்ளுவண்டியில் விற்கிறார்களா என்று ஊரையெல்லாம் காரில் சுற்றி வந்து தேடுவேன். ஒரு ஜதை வாங்கி இதன் மூலமாக மூன்று டாலர் மிச்சப்படுத்த பனிரெண்டு டாலர் பெட்ரோலை வீணாக்குவேன். அந்த மலிவான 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 சுபாவம் நமக்கு என்ன செய்யும் என்பது ஆச்சரியமாகும். ஒரு நாள் இரவில் டிவி சிறப்பு நிகழ்ச்சியில் உலகிலேயே மலிவான மனிதன் என்று பெருமைப்பட்டவனை பற்றி நான் பார்த்தேன். ஒரு பேப்பர் துண்டை ஐந்து முறை பயன்படுத்துவது போன்ற செயல்களை செய்தான். அவன் அதை பயன்படுத்திய பிறகு அது கசங்கி அழுக்கான பின்பு அவன் அதை உதறி தொங்க விடுகின்றான். அவன் மனைவியும் பேப்பர் டவல் தேவைப்படும் போது நான்கைந்து முறை பயன்படுத்திய இவைகளில் ஒன்றை எடுத்து பயன்படுத்துகிறாள். புதியதை வாங்க அவ்வளவு கஞ்சத்தனம். அவர்கள் வீட்டில் இரண்டு இருக்கைகள் இருந்தன. அவைகளில் ஒரு நாற்காலியை எங்கோ ஒரு இடத்தில் கண்டெடுத்தார்கள். அது யாருடையதோ தெரியாது. அதில் என்ன பெருமை? யார் அதை பார்த்து ஆசைப்பட போகிறார்கள்? அது யாருக்கு வேண்டும்? யாருக்கு அது வேண்டும்? அவன் யாருடைய வாழ்க்கையையும் உண்மையாக பாதிக்கப் போவதே இல்லை. யாரும் அவ்விதம் வாழ விரும்புவதில்லை. அதனால் நாம் கண்ணியில் அகப்படுவோம். அது ஆபத்தானது என்று நமது கற்பனைகளும் கூறுகின்றன. ஐயா, பணத்தை பற்றி நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இளைஞனான பணக்கார அரசனுக்கு என்ன நடந்தது என்று தெரியுமா? இயேசு அவனிடம் அனைத்தையும் கேட்டார். அவனால் கொடுக்க இயலவில்லை. அவன் வாழ்வில் குழப்பம்தான் வந்தது. நான் ஒன்று சொல்கிறேன், அவனிடம் மட்டும்தான் இயேசு எல்லாவற்றையும் கொடுக்க சொன்னார். ஏனென்றால் அவன் பணத்தினால் பிரச்சனைக்குட்பட்டிருந்ததால் எல்லாவற்றையும் விற்று என்னிடம் கொடுத்துவிடு என்று சொன்னார். ஆனால் மற்ற மக்களுடன் அவ்விதம் அவர் சொல்லவில்லை. உண்மையை பார்த்தால் இயேசுடன் பிரயாணம் செய்த பல பெண்களின் பெயர்களை வேதத்தில் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் செல்வந்தர்களாக இருந்ததுடன் இயேசுவுக்கான செலவுகளை தங்கள் பொருட்களின் மூலம் சந்தித்தார்கள் என்றும் நாம் பார்க்கின்றோம். இவ்வித தாழ்வு மனப்பான்மையோடு நமக்கு எப்போதும் ஒன்றுமில்லை என்று இருந்தால் எவ்விதம் நாம் மற்றவர்களுக்கு உதவ முடியும்? ஓ, இது டிவியில் வரும்போது அதை பற்றி எனக்கு கடிதம் வரும்.
என்ன தெரியுமா? நான் சமநிலை தவறவில்லை. எப்போதும் பணம் பற்றியே பேசிக் கொண்டிருப்பதில்லை. அன்பு தெய்வம் என்பதின் பொருள் முதலாவது தேவராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் வேதத்தை படிப்போமானால் வேதம் முழுமையிலும் உள்ள காரியம், தேவனை நேசித்து அவரை தேடுகிறவர் யாராக இருப்பினும் அவர்கள் அவருடைய கற்பனைகளை கற்று அவற்றை கடைபிடித்தால் அவர்கள் பணத்தை தேட வேண்டியது இல்லை. ஏனென்றால் ஆசீர்வாதம் அவர்களை தேடி வரும் என்பதாகும். செழிப்பை பற்றிய தாழ்வான மனோபாவம் முற்றிலும் தவறானதாகும். அது பிசாசுடையதாகும். ஏனென்றால் பிசாசு நாம் ஒன்றுமில்லாதிருக்க வேண்டும் என்று விரும்புவதுடன் உலகம் நம்மை பார்த்து நமக்குள்ளவற்றை அவர்களும் அடைய வேண்டும் என்று விரும்பக்கூடாது என்று நினைக்கிறான். அவன் தேவனை பற்றிய ஒரு பழமையான மனோபாவத்தையும் அதில் ஏழையான கிழவன் தன் கையில் சுத்தியுடன் நீண்ட வெள்ளை தாடியுடன் எல்லோரையும் துன்புறுத்துகிறவராகவும் அவரை சேவிக்க விரும்பினால் வெறும் துன்பங்களை அடைவதுடன் உலக வாழ்விலேயே நரகத்தை போன்று வாழவும் கடைசியாக தட்டு தடுமாறி பரலோகத்தில் உள்ள நமது மாளிகையை அடையவும் வேண்டும் என்பதை போன்ற எண்ணத்தை பிசாசு ஏற்படுத்துகிறான். நான் சத்தமாகவும் தெளிவாகவும் டிவியில் பார்க்கும் பத்து லட்சம் பேருக்கும் சொல்கிறேன், நாம் வணங்கும் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் ஏல்ஷடார், தேவைக்கு மேல் நிறைவுள்ளவர். ஏகோவா ஈரே கொடுக்கும் தேவன் ஆவார். ஏகோவா ரஃபா நம்மை குணமாக்கும் கர்த்தர். ஏகோவா ஷிட்கினோ என் நீதியாகிய கர்த்தர் ஆவார். நாம் அவருடைய பிள்ளைகள், எனவே ஆர்ப்பரிப்போம். அவர் நம்மை நேசிக்கிறார். அவரிடம் அனைத்தும் உள்ளன. தேவன் தன்னை நேசித்து அவருக்கு பணி செய்யும் மக்கள் குப்பையில் ஒன்றுமில்லாமல் இருக்கும்போது பாவத்தில் உள்ள மக்களுக்கு செல்வத்தை பகிர்ந்தளிப்பார் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, அது சரியல்ல. பிசாசு ஏன் செழிப்பிற்கு எதிராக போராடுகிறான் தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. தாவீதிடம் அதிகம் இருந்தது, யோசேப்பிடம் அதிகம் இருந்தது, எஸ்தர் நிறைவோடு இருந்தாள், ரூத் செழிப்போடு இருந்தாள். அவள் தியாகத்துடன் தன் மாமியாருக்கு உண்மையாக இருந்ததால் நாட்டில் உள்ள பெரிய பணக்காரனை அவள் திருமணம் செய்ய முடிந்தது. பழைய ஏற்பாட்டில் சரியான காரியத்தை செய்து செழிப்படையாதவர்களை காணவே முடியாது. ஆபிரகாம் பெரும் செல்வந்தனாக விளங்கினான் என்று வேதம் சொல்கிறது. நீ எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றினால் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பராமரிப்பேன் என்று தேவன் அவனிடம் சொன்னார். ஏன் புதிய ஏற்பாட்டிற்கு வரும்போது மட்டும் திடீரென்று அதில் பெரும் பிரச்சனை நமக்கு ஏற்படுகிறது? நமது பிரச்சனைக்கு காரணம் என்னவென்று சொல்கிறேன். ஏனென்றால் அதுவரையில் இயேசு உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லவில்லை. பிசாசு கிறிஸ்தவர்களிடம் ஒன்றும் இருக்கக்கூடாது என்று நினைப்பதற்கு காரணம் நாம் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகமெங்கும் சென்று பிரசங்கிக்க கூடாது என்பதாகும். நான் அப்படித்தான் நினைக்கிறேன். உன்னிடம் உள்ளவை என்ன? நீ ஒரு அடுக்குமாடியில் குடியிருந்தால் அது உனக்கும் உன் குடும்பத்திற்கும் மிகவும் சிறியது. கண்ணை மூடிக்கொண்டு சொந்தமான பெரிய வீட்டில் உள்ளதாக கற்பனை செய்.
வேலை செய்யும் இடத்திற்கு காரை ஓட்டிச் செல்ல இயலாதபடி காரில் பல பழுதுகள் இருந்தாலோ அல்லது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மைல் ஓடிவிட்டதால் அதை விற்றுவிட்டு புதிய காரை வாங்க முடியாவிட்டாலும் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களுடைய புதிய காரில் பயணம் செய்வதை கற்பனை செய்யுங்கள். இப்போது யாராவது வந்து அந்த மனவியல் கருத்தை நீங்கள் போதிக்க வேண்டாம் என்பார்கள். நான் அதை போதிக்கவில்லை. மக்களுக்கு உதவி செய்யவும் சரியான வழியில் அதை செய்யவும் ஒரு விலையை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். நான் இங்கே ஒரு மிக்கி மவுஸை போல நின்று கொண்டு என்று சொல்லலாம். மேலும் ஐம்பது சட்டங்களை சொல்லி உங்கள் உயிரை வாங்கலாம். இவ்விதமான மத சம்பந்தமான காரியங்களை கேட்டு உலகம் கைகொட்டி மகிழும். ஆனால் நாம் மக்களுக்கு, விசுவாசிகளுக்கு அதிகாரம் உள்ளதென்று உண்மையை சொன்னால், பிசாசு அவர்கள் காலின் கீழே என்றால், தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பார் என்றால், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? உண்மையான அபிஷேக வல்லமையோடு பிரசங்கம் செய்தால் நரகத்தில் உள்ள பிசாசுகள் எல்லாம் தூண்டப்படும். நீங்கள் நொறுங்கி நோய்வாய்ப்பட்டு துன்பமடைந்து விவாகரத்தாகி திவாலாக வேண்டும் என்பதே பிசாசின் விருப்பமாகும். எல்லோரும் உங்களை பார்த்து தேவனை ஆராதிப்பவனுக்கு இவ்விதம் சம்பவிக்கும் என்றால் அந்த தேவனை எனக்கு வேண்டாம் என்று சொல்ல வைக்கும். தேவன் செழிப்பின் தேவன் என்றும் அவருக்கு கீழ்ப்படிந்து பின்பற்றுகிறவர்கள் எவ்விதம் மேன்மை அடைகிறார்கள் என்றும் கடினமாக உழைப்பவர்கள் தாங்கள் கையிடும் வேலையில் எல்லாம் செழிப்படைகிறார்கள் என்றும் கூறுகின்ற பல வேத வசனங்கள் உள்ளன. இன்னும் நான் முடிக்கவில்லை. எட்டு குறிப்புகள் கொண்ட பிரசங்கம் செய்கிறேன். இதன் முதல் குறிப்பை கூட முடிக்கவில்லை. ஆதியாகமம் பதிமூன்றுக்கு செல்வோம். தேவனே இதை முடிக்க உதவும். ஓ, <laughs> அந்த சத்தம் எனக்கு பிடிக்கும். ஊ இயேசுவே, ஹல்லேலூயா. ஊ இந்த பகுதி முழுவதையும் வாசிக்க நேரமில்லை. ஆனால் ஆபிரகாமும் லோத்தும் ஆடு மாடுகள் வைத்திருந்தார்கள், மந்தைகளும் இருந்தன. ஆபிரகாம் தன் சகோதரன் லோத்தை உண்மையாகவே ஆசீர்வதித்தான். ஆபிரகாம் கொடுக்காதிருந்திருந்தால் லோத்துக்கு ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் அவர்கள் இருவரும் பெருகினார்கள். அவர்கள் வாழ்ந்த பகுதியில் இருந்த மேய்ச்சல் போதவில்லை என்னும் அளவிற்கு அவர்களுடைய மந்தைகள் பெருகியிருந்தன. எனவே யாருடைய மந்தையை இந்த இடத்தில் மேய்ப்பது என்று அவர்கள் வேலைக்காரர்களிடையில் சண்டை ஏற்பட்டது. எனவே லோத்து புத்திசாலித்தனமாக நமக்குள் சச்சரவு வேண்டாம் என்றான். எங்கே சண்டை இருக்கிறதோ அங்கே ஆசீர்வாதம் இருக்காது என்று அவன் அறிவான். இந்த யோர்தான் சமவெளியில் உமக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்ளும், மீதியை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். இதில் ஒரு பெரிய செய்தி அடங்கியுள்ளது. ஏனென்றால் பலர் இவ்விதம் செய்ய ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நிச்சயமாக லோத்து சிறந்த பகுதியை எடுத்துக்கொண்டான்.
மீதம் உள்ளதை ஆபிரகாம் எடுத்துக்கொண்டான். அப்பொழுது அவன் எங்கிருந்தான் என்று நினைத்தால், அவன் அங்கே தோற்றவனாக நின்றிருந்தான். யோர்தான் சமவெளியின் சிறந்த பகுதியில் லோத்துக்கு தாரை வார்த்து விட்டான். அது நியாயம் அல்ல, அது சரியல்ல. அவன்தான் முதல் பங்கை கேட்டிருக்க வேண்டும். ஆனால் தேவன் அவனிடம் கூறியதை கவனியுங்கள். ஆதியாகமம் பதிமூன்று பதினான்கு, லோத்து சென்ற பின்பு தேவன் ஆபிரகாமிடம், நீ இருக்கும் இடத்திலிருந்து உன் கண்களை ஏறெடுத்து பார் என்றார். பாருங்கள், நாம் இருக்கும் இடத்திலிருந்து நாம் செல்ல வேண்டிய இடத்தை நோக்கி நாம் நம் கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு. ஏனென்றால் இந்த நிலம் அனைத்தையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன். நீ பார்க்கும் பூமி எல்லாம். எனவே இன்று நான் சொல்கிறேன், நீ எதை பார்க்கிறாய்? <laughs> உன் வாழ்விற்காக எதை பார்க்கிறாய்? சங்கீதம் முப்பத்தைந்து இருபத்தேழு, தேவன் தன் ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறார் என்று சொல்கிறது. தாவீது சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தைந்தில் ஜெபித்து சொல்கின்றான், தேவனே செழிப்பை அனுப்பும் இப்போதே. ஆபிரகாமை பற்றிய முழு விவரங்களையும் தேவனுடன் அவனுடைய உடன்படிக்கை மற்றும் அதன் அர்த்தத்தையும் சொல்ல முடியும். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதோடு நீங்கள் பிறருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். நீங்கள் அழுத்தத்துடன் இருப்பதை தேவன் விரும்பவில்லை. தேவன் சொல்வதைப் போல நீங்கள் செய்தால் உங்கள் பொருளாதாரத்தை அவர் கவனித்துக் கொள்வார். ஆனால் வறுமையில் நம்பிக்கை வைத்தால் அதைத்தான் அடைவீர்கள். ஏனென்றால் உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவது என்று வேதம் சொல்கிறது. உங்கள் வாயின் அறிக்கை முக்கியமானதாகும். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. உங்களை பற்றியும் உங்கள் எதிர்காலத்தை பற்றியும் தேவன் என்ன சொல்கின்றாரோ அதையே நீங்களும் சொல்லுங்கள். உங்கள் மாம்ச சிந்தையின்படியோ அல்லது உணர்ச்சிகளின் அடிப்படையிலோ பேச வேண்டாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை அறிந்து அதை உங்கள் வாழ்க்கையின் மீது சத்தமாக பேசுங்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே சமயம் அவர் கொடுப்பவற்றை நாம் சரியாக கையாள்வதையும் எதிர்பார்க்கிறார். அவர் நாம் செழிக்க விரும்புகிறார். ஆனால் செழிப்பிற்கு ஒரு நோக்கம் உண்டு.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.